Hello friends, வணக்கம். Welcome to Balachandar Realestate. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான தோப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தோப்பு எங்கே இருக்குன்னா, மதுரை விமான நிலையத்திலிருந்து சரியாக ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்திலும், அருப்புக்கோட்டை என்ற ஊரிலிருந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது மதுரை விமான நிலையத்திலிருந்து தூத்துக்குடி போகும் நான்கு வழிச்சாலை. அந்த நான்கு வழிச்சாலை மேல் அமைந்த காரியாபட்டி என்ற கிராமம். அந்த காரியாபட்டிலேருந்து சரியாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் வந்துடும். இது நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இது தார் சாலை மேலேயே அமைந்துள்ளது. இது தார் சாலை வந்து ஒரு கட்ரோடு, இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் தார் சாலை. அந்த தார் சாலையோட முகப்பு மட்டும் அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக பென்சிங் பண்ணியிருப்பாங்க. எண்பது ஏக்கரையுமே சுற்றி பென்சிங் பண்ணியிருப்பாங்க. நடுவில் கேட் போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. உள்ளே வந்து இந்த இடத்துல வந்து பராமரிக்கிறதுக்காக ரெண்டு தோட்டக்காரங்க வந்து குடியிருக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து குறைந்தது ஒரு நாற்பது ஏக்கருக்கு மேலே வந்து மாமரங்கள் வச்சுருக்காங்க. அடுத்து வந்து சவுக்கு மரம் கொஞ்சம் வச்சுருக்காங்க. தென்னை மரங்களை வந்து ஒரு ஐம்பதுக்கு மேலே வந்து தென்னை மரங்களை வச்சுருக்காங்க. இந்த தோட்டக்காரன் குடியிருக்கிறது வந்து ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு ஒரு எட்டு ரூம் மாதிரி போட்டிருக்காங்க. அதில் ரெண்டு ஃபேமிலி தங்கியிருக்காங்க. அது போக வந்து இந்த இடத்துக்கு லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு பக்கமே வந்து சென்ட்ரிங் போட்ட வீடு, கான்கிரீட் வீடு வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு வீடு இருக்குது. அது போக ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்ட வீடு இருக்குது. இந்த இடத்துல வந்து மூணு போர் இருக்குது. இரண்டு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. அது போக ஒரு கிணறு ஒன்று இருக்குது. அந்த கிணத்தை வந்து இவங்க தூர் வாராமல் அப்படியே போட்டு வச்சிட்டாங்க. நம்ம வாங்கி தூர் வாரினோம்னா அந்த கிணத்தை வந்து நல்ல பயன்பாட்டுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். இது மாமரங்கள் பூரா வச்சு குறைஞ்ச வந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இப்போ தான் வந்து பூ வச்சுருக்கு. மரங்கள் வந்து இன்னும் வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. ஏன்னா பராமரிப்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கனால அந்த இடத்துக்காரர் வந்து பராமரிக்காமல் அப்படியே விட்டார். மரங்கள் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறது. இது பூரா ஃபஸ்ட்டு வந்து சொட்டு நீர் பாசனம் மூலமாக அருமையாக வந்து தோப்பை வந்து பராமரிச்சிருக்காரு. தற்பொழுது அவருக்கு வயசு அதிகமானதுனால அந்த இடத்த வந்து பராமரிக்க முடியல. அதனால் விற்பனைக்கு வந்துள்ளது. இது மொத்தம் வந்து எண்பது ஏக்கரு. இதை வந்து நம்ம பாதி பாதியாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். நாற்பது நாற்பது ஏக்கரை கூட வாங்கிக்கலாம். அதை சுற்றி பென்சிங் பண்ணியிருக்க ஒரு அருமையான செம்மண் பூமி. ஒரு ஏக்கர் வந்து இங்கே எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் எட்டு லட்ச ரூபா. இந்த இடம் சம்மந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்களை வந்து உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க friends. Thank you friends, thank you.